பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் 24 முதல் 30 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் ஒரு ஒரு ராசிலையும் 2.25 நாள் இருந்து இது பண்ணுறாரு. இந்த வார ஆரம்பத்தில் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா சிம்மத்தில் இருக்கார். சிம்மம் என்பது இரண்டாம் இடம், சூப்பர். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். நாலாம் இடத்துல குரு பார்க்குறார். 5ல் சந்திரன் நீச்சமாயிடுறார். அப்போது இந்த வாரம் கிரகங்கள் வந்து இப்போ அதிகபட்சமாக உங்கள் ராசிநாதனுடைய நிலை சரியில்லை, அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஆனாலும் ராசியில் வந்து சுக்கிரன் வந்து அமர்கிறார். சுக்கிரன் ராசியில் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அது ஒரு கடாட்சமான ஒரு மாதம், அது வாரம், லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம்னு சொல்லணும். பணம் பல வகையில் வரக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லணும். 2ல் சூரியன் இருக்கார். குடும்ப மேன்மை இருக்குது, பொருளாதார மேன்மை இருக்குது. ஆனால் பேசுறது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். ஏன்னா அங்கே கேதுவும் இருக்கார். அதனால் பேசுவதை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள், உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிட அறிஞர்கள், இதுபோல் இவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு தெரியாமலாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் ஜாக்கிரதையாக பேசுங்க. மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அவர் சனி பார்வையில் இருக்கிறார். இளைய சகோதரத்துக்கு சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் அவர் 5க்கும் 10க்கும் உடையவர். அப்போ பிள்ளைகளுக்கும் இடர்பாடுகள், இன்னல்கள் வரும். பிள்ளைகளுக்கு தாக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். இல்லை பிள்ளைங்க படிக்கிறாங்க, படிக்கிற இடத்துல மற்ற பிள்ளைங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஸோ நீங்கள் அதை சரி கட்டக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லணும். அடுத்தது இந்த செவ்வாய் தன்னுடைய 8ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ தொழில் வந்து சிறப்பாயிடும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், மற்றபடி ரசாயன தொழில் பண்ணக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஓரளவுக்கு தொழிலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செல்லும். ஏன்னா 10க்குடையவன் 10 பார்க்குறாரு, ஃபுல்ஃபில் ஆகிப்போகுது, ஒன்றும் குறை இல்லை. ஆனால் சனி பார்க்குறதால சில நேரங்களில் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படலாம், டென்ஷன் அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் அது நல்லபடியாக இப்போ வேலைக்கு போகிறீங்க, அங்கே வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. தொழில் பண்ணுறதுலையும் நிம்மதியாக தொழில் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால், 4ஆம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம். அப்போது வீடு புதுப்பிக்க, இல்லை வண்டி வாகனங்கள் பழசை வந்துட்டு புதுசு வாங்க, தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்க இந்த வாரம் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் எதிரிகள் எந்த ஒரு இது ஏற்பட்டாலும் எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த 8ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. ஆனால் ராகு 8ல் ராகு இருக்கார், ஆனால் குரு பார்வையில் இருக்கார். அப்போது 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னாக்கா, அடுத்தவங்களுடைய காசு பணம் உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு அம்சம் இப்போ இருக்குது. அதாவது என்ன அப்படின்னாக்கா, வாரிசே இல்லாத குடும்பம் ஏதாவது உங்கள் சொந்தக்காரர் இருக்கலாம், உங்கள் தெரிஞ்சவங்க இருக்கலாம், உங்கள் மேலே ஒரு அபிமானம் இருக்கலாம். சரி, இப்போ கடைசி காலமாக இருக்குது, இது யாருக்காவது பிரித்து கொடுத்துட்டு போகணும், 2-4 பேருக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். அப்போது உங்கள் பேரை அவர் ரெஃபர் பண்ணுவார், ஒன் ஆஃப் the man நீங்கள். ஸோ அப்போது உங்களுக்கு அவங்களுடைய காசு பணமோ ரொக்கமோ அல்லது நகை நட்டோ இல்லை இடமோ பூமியோ ஏதாவது உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்கிறது. அது திடீர் விபரீத ராஜயோகம் மாதிரி தான். அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்குமா? மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லபடியாக போகும், பயப்பட வேண்டாம். 8ஆம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடமாக இருந்தாலும் குரு பார்வை இருப்பது ஒன்றும் குறையில்லை. ஆனால் வெளிநாட்டுக்கு போயிடுறேன்னு போயிட்டீங்கன்னா எஸ்கேபிசம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக நீங்கள் போங்க, அங்கே போய் சம்பாதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே இருந்தால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை.
9இல் சனி இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கார். சூரியன் நல்ல நிலையில் இருக்கார். ஆனால் 9இல் சனி இருந்து வக்ரமாக இருக்கார். தந்தையால் யோக பாக்கியங்கள் உண்டு. இருந்த போதிலும் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் சிறப்பாக இருக்குது. 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், கொஞ்சம் காலதாமதமாகும். இருந்தாலும் ஒன்றும் குறை கிடையாது. மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி 12ஆம் இடத்தில் குரு இருப்பது, அவர் யார் அப்படின்னா 9 குடையவர், 12இல் இருக்கார். அப்போது இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்கள், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள், இந்த வாரம் உங்களுக்கு நல்ல தகவல் வரும். இதை பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் தாராளமாக வெளிநாடு போகலாம். செலவு ஏற்பட்டாலும் சுப செலவு தாங்க ஏற்படும். இல்லை வெளிநாடு நாங்கள் வேலைக்கு போகல, உத்தியோகத்துக்கு போகல, ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தாங்க போக போகிறோன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி தொழில் உத்தியோகத்தில் வளர்ச்சி மேம்பாடு உண்டு. 2ஆம் இடம் சூரியன் இருக்கார். குடும்ப மேன்மை உண்டு, பொருளாதார வரவு உண்டு, நல்ல சம்பாத்தியம் உண்டு. பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னோம். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த அதிபதி 9இல் இருக்கார். அதனால் கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி இந்த வாரம் டென்ஷன் இருந்தாலும் ஓரளவுக்கு சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. நீங்கள் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்க, அல்லது ராகுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. ஓம் அமிர்த ராகுவே நமக, இன்னொன்று ஓம் அமிர்த கேதுவே நமக பிரீத்தி பண்ணிக்கிங்க. மற்றபடி செவ்வாய் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.